அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த தீட்டு, இந்த தோஷம் அப்படின்றத சம்மந்தப்பட்ட விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தீட்டு தோஷம் அப்படின்னா இது வந்து பெரிய வீடியோவாக போடணும். இது ஷார்ட்டாக இது முடிக்க முடியாது. நிறைய காரணங்கள் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க வேண்டியது இருக்குது. சில காரணங்கள்னால, சில பேர் கேட்டதுனால நான் வந்து இது சம்மந்தமாக நான் வந்து போடுறேன். இப்போ பெண்கள் சம்மந்தப்பட்ட அந்த விஷயம் இருக்கு இல்லையா, மாதவிடாய் அப்படின்ற ஒரு விஷயம், அது தீட்டுன்னு சொல்கிறது கூட எனக்கு வாய் அந்த அளவுக்கு வரல. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சாவு வீட்டுக்கு போனால் தீட்டு அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் டெக்னாலஜி வளர்ந்துடுச்சு. இந்த டெக்னாலஜி வளர்ந்த காலத்தில் உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போ ஒருத்தவங்க வீட்டில் இறந்துருக்காங்கன்னா அந்த இறந்த வீட்டில் என்னென்ன நடக்கும்னா, அந்த இறந்த ஒரு உடம்புலேருந்து கிருமிகள் வந்து மற்றவர்கள் மேலே பரவிடக்கூடாது அப்படின்றதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து நம்ம வந்து எட்டக இருக்கணும், தீட்டு, குளிக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் சில மதத்தினர் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் இறந்த உடனே நல்லா உடம்பை வாஷ் பண்ணி சோப்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து போட்டுருவாங்க. ஆனால் பிராமணர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, உடம்பை எரிக்கிற வழக்கம் அவங்களுக்கு இருக்குது. மற்றவர்களுக்கு எரிக்கிற வழக்கம் இல்லை, யாராக இருந்தாலும் புதைக்கணும். புதைச்சாதான் அது வந்து ஜீவ நஷ்டம் ஆகாது. அதாவது அந்த ஜீவனை அன்னைக்கே நம்ம வந்து அனுப்ப மாட்டோம். 3 நாள் கழிச்சு தனஞ்சயன்றவன் வெடித்து வெளியேறுவான். அப்போ அவனையும் கொல்றது கொலை அப்படின்றதுனால நம்ம இந்து மதத்தில் என்னென்னா புதைக்கிற வழக்கம்தான் நமக்கு. வள்ளலாரும் அதை தான் சொல்கிறாரு. இப்போ இந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட இந்த மாதவிடாய் காலங்களில் அவங்கள ஒதுக்கி வைப்பதற்கான காரணங்கள் உங்களுக்கே தெரியும். அவங்க அந்த அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும். இந்த மாதவிடாய் என்பது எப்படி வந்து ஒரு மனிதனால் மலஜலம் கழிப்பதை தவிர்க்க முடியாதோ, இயற்கை உபாதையோ, அதே போல் அதுவும் இயற்கை உபாதை தான். அது மாத இயற்கை உபாதை, இது நம்ம தினமும் இருக்கக்கூடிய இயற்கை உபாதை அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சயின்டிஃபிக்கில் நிறைய வளர்ந்துருச்சு. வேதங்களில் ஏதாவது தப்பாக சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து பிரம்மகத்தி தோஷத்தினால தான் இந்த மாதவிடாய் இவங்களுக்கு இந்த சாபத்தினால தான் வந்ததுங்கிறது ஒரு முட்டாள்தனம் அப்படின்ற அந்த வேதத்தில் அதை மாதிரி சொல்லியிருக்குன்னா அதை எழுதியவர்கள் மனிதர்கள் தான், இல்லாட்டினா அது இடைச்செருகலாக இருக்கும்.